வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் பதினேழாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு தயாராகும் தேர்தல் ஆணைக்குழு. விரைவில் தேர்தலை நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஐக்கிய தேசிய கட்சி கோரிக்கை. தனது பதவிக்காலத்தில் விமானப்படை ஹெலிகாப்டர்களை அதிகளவில் பயன்படுத்திய மைத்திரிபால சிறிசேன. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தற்போது உள்ளவரே என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களதும் முன்னாள் ஜனாதிபதிகளதும் பிரத்யேக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்வதற்காக குழு நியமிப்பு. பதினெட்டு பொருட்களுக்கு விலை வரம்பு நிர்ணயம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று இன்று நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தேர்தல் தொடர்பான பல அடிப்படை ஆவணங்கள் அச்சடிக்க ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடத்த முடியுமான குறுகிய காலத்திற்குள் விரைவில் தேர்தலை நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்தரங்க பண்டார ஆகியோர் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுடன் இன்று இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையிலான ஜனாதிபதியின் சிறப்புரிமையின் கீழ் விமானப்படை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு விமான பயணங்களை மேற்கொண்டுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தனது ஐந்தாண்டு பதவிக்காலத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு தடவைகள் பயணித்துள்ளதாக இலங்கை விமானப்படை தலைமையகத்திலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானப்படை தலைமையகம் முதலில் கோரிய தகவல்களை வழங்க தவறியதை அடுத்து தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவிடம் எமது சகோதர பத்திரிகையான ஏடிஏ செய்த முறையீட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த தரவு வெளியிடப்பட்டது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தற்போது உள்ளவரே என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் புதன்கிழமை இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களின் கேள்விக்கு பதிலளித்த போதே சுகாதார அமைச்சர் இதனை தெரிவித்தார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் தற்பொழுது நியமனம் பெற்று கடமையில் இருக்கும் அதிகாரியே வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்தியர் அர்ச்சகர் என அமைச்சர் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களதும் முன்னாள் ஜனாதிபதிகளதும் பிரத்யேக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைப்பதற்கு பிரதி பொலிஸ்மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கும் பரிந்துரைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்திற்கான பதினெட்டு வகையான அத்தியாவசிய பொருட்களுக்கான மதிப்பிடப்பட்ட விலை வரம்பு பொதுமக்களுக்கும் வர்த்தக சமூகத்தினுக்கும் தெரிவிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் டி ஐ உடுவார தெரிவித்தார். கோதுமை மா, வெள்ளை சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், காய்ந்த மிளகாய், காய்ந்த மிளகாய், முட்டை, டின்மீன், பச்சை அரிசி, நாட்டு அரிசி மற்றும் கோழி இறைச்சி ஆகியவற்றுக்கான விலை வரம்பு வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தலைவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை ஒத்திவைக்கும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டால் நாட்டில் இரத்த களரி ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
முப்பத்தி ரெண்டு நாடுகள் கனடா உட்பட அமெரிக்காவில் ஒரு மகாநாட்டை நடத்தினார்கள். அந்த மகாநாட்டு நிறைவான பின்னர் அவர் சொன்னார்கள், கனடா போதிய அளவு பணத்தை இராணுவத்துக்கு செலவு செய்வதாக இல்லை என்று. குறைந்தது அவருடைய வருவாயிலே ரெண்டு வீதமானது இராணுவத்துக்காக செலவு செய்யப்பட வேண்டும் என்று. அந்த அறைகூவல் விட்டிருக்கின்ற இந்த வேளையிலே கனடா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டோடு ஒப்பிட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டை பார்க்கிற போது இராணுவ செலவை குறைத்திருக்கிறது. ஒன்று தசம் ஏழாக இருந்தது குறைக்கப்பட்டிருக்கிறது, கூட்டப்படவில்லை. காரணம், கருணா சொல்கிறது நம்மிடம் இருக்கிற காசை மக்களுடைய சமூக சேவைகளுக்காக அள்ளி கொடுப்போம், இராணுவத்தை பிரித்து பெரிய பெரிய ஆயுதங்களை வாய்ப்பதை விட இதுக்கு கொடுப்போம். அதான் பொருளியலில் சொல்லுவோம் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட். ஒன்றுக்கு செலவு செய்தால் மற்றதுக்கு செலவு செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் ஒன்று தசம் ஏழு வீதமான எங்களுடைய கனடிய வருவாயிலே இந்த இராணுவத்துறைக்கு செலவு செய்வது போதாது என்கிறார்கள். நாங்கள் அதுவே மிஞ்சி போய்விட்டது என்கிறோம். ஆகவே தான் பல கோணங்களிலே பார்க்க வேண்டும். எழுந்த மானத்திலே இது சரி அது பிழை என்று சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாட்டையும் பார்க்கலாம். சரி, அப்படியாக இருக்கிற போது இப்பொழுது இந்த வீடுகள் சம்பந்தமாக மீண்டும் பார்ப்போம். இந்த வீடு விற்பனையிலே ஒரு பெரிய சரிவு காணப்படுகிறது. வாங்குறவர்களை பொறுத்த மட்டிலே வாங்குறவர்களுடைய தொகையிலே ஒரு விழுக்காடு காணப்படுகிறது. டிமாண்ட் அண்ட் சப்ளையிலே சப்ளை அப்படியே இருக்கிற போது, டிமாண்ட் குறைவாக இருக்கிற போது விலையிலே ஒரு சின்ன இறக்கம் காணப்படுகிறது. அப்படியாக இருக்கிற போது கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வித்தியாசம் தசம் ரெண்டு ஐந்தாக மோட்கேஜ் இருக்கிற போது நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு லாக் பண்ணலாம். அமெரிக்காவிலே அப்படி இல்லை. ஐம்பது வருஷம் மோட்கேஜை கூட எடுக்கலாம். ஐம்பது வருஷ மோட்கேஜிலே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அந்த மோட்கேஜை ரினியூ பண்ணாமல் தொடர்ந்தும் வைத்திருக்கலாம். ஐம்பது வருஷம் வரைக்கும் கனடாவிலே, முப்பது வருஷம் கனடாவிலே ஒரு அஞ்சு வருஷத்துக்குத்தான் நாங்கள் மோட்கேஜை பொதுவாக ரினியூ பண்ணுவது. அமெரிக்காவிலே இருபத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் அதை அவர்கள் ரெடி பண்ணி ஒரு ரேட்டை போட்டுவிட்டு போகலாம். தசம் ரெண்டு ஐந்தாக இருக்கிறது. இங்கே இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டிலே மிக குறைவானது ஒன்றாக இருந்தது. இப்பொழுது நாலு தசம் ஏழு ஐந்தாக இருக்கிறது. ஐந்து ஐந்தாக இருந்து தசம் ரெண்டு ஐந்தாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் வீடுகள் வாங்குவதிலே மிக குறைவான ஒரு நிலைப்பாடு இருக்கிறது என்பதையும் இன்னொரு புறத்திலே நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
என்பது முதலீடு. வேறு எண்ணத்திலே முதலிடுவது? இந்த பொருளாதார சுருக்க இல்லத்திலே நம்பி முதலிட முடியாமல் இருக்கிறது. ஏற்கனவே வளர்ந்த கம்பெனிகளே கொண்டு இயங்க முடியாமல் தவிக்கிறது. அதனாலே பேங்க்ரப்சி டிக்ளேர் பண்ணுறது, கன்சியூமர் ப்ரப்போசல் டிக்ளேர் பண்ணுறது கொஞ்சம் கூடலாம் இந்த வருஷத்தின் செப்டம்பருக்கு பிறகு அல்லது அடுத்த வருஷமும். அதாவது எங்களாலே தொடர்ந்து நடத்த முடியாது என்று. அதிலே இந்த கன்சியூமர் ப்ரப்போசல் என்பது ஒரு சிறிய தொகையை நீங்கள் கட்டியாக வேண்டும். பேங்க்ரப்சி என்று சொல்லப்படுகிற போது நீங்கள் பெருந்தொகையான பணத்தை கட்டாமல் தவித்துக் கொள்வது ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த பொருளாதார சுருக்க நிலை என்பது சங்கடமான ஒரு நிலைப்பாட்டிற்கு தள்ளிக்கொண்டு போகிறது என்பதையும் பார்க்கக்கூடியது ஆக இருக்கிறது ஆகும்.